காசு கொடுக்கறவங்க இடத்துல இருக்கார் sabareesan, பார்க்கத்தான் செய்வாங்க. ஒரு நன்றி இல்லாமையா போகும். அன்னைக்கு ஏதோ ஒரு பணம் கொடுத்துருந்தா கூட வணக்கங்க நல்லா இருக்கீங்களான்னு நாளைக்கு இவர் தான் பணம் கொடுக்க போறாரு. ஏன்னா 1,50,000 கோடி சசிகலா கிட்ட இருக்கிற காசுக்கே அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. அப்ப சபரீசன்லாம் எவ்வளோ பெரிய காசு வச்சிருப்பாரு. காவல்துறை அனுமதி மறுக்குது அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் தான் மறுக்கும். Annamalai அழகா அழகா சொன்னார். ஒரு இடத்துல 100 பேர் கூடுவீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா காவல்துறை தான் அதுக்கு பதில் சொல்லணும். சனி ஞாயிறு தான் பண்ணுவேன், மற்ற நாள்லாம் நான் வேற வேலையை பார்ப்பேன்னு சொன்னால் அது குதர்க்கமான வாதம், தப்பு, நான் வந்து சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் சொல்றது வந்து மீட்டிங் தானே, அது அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. யாரை யார் சந்திக்க போகிறாங்க? பட் விஜய் கிட்ட காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திமுகவை அனுப்பி வைத்து நீ போ, நாங்கள் ஒரு 190 சீட்டில் நிற்கிறோம், எப்படியும் பணத்தை கொடுத்து தான் நிற்க போகிறோம், உனக்கு பணம் கொடுக்கறத விட நான் எனக்கே பணம் கொடுத்துக்கிறேன், நீ முதல்ல விஜயோட போ அப்படின்னு சொல்லிருந்தா அப்போ யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜய் வந்துட்டு பிரச்சாரம் செய்வதாக அறிவிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரம் செய்வதாக அறிவிப்புலாம் வெளியிட்டிருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காவல்துறை அவருக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. 23 நிபந்தனைகள்லாம் வைக்கப்படுகிறது. என்ன காரணம்? ஏன் இவ்வளோ நெருக்கடி அவர் கொடுக்குறாங்க சார்?
இல்லை இல்லைங்க, காவல்துறை நெருக்கடிங்கிறது யதார்த்தமானதுங்க. நாளைக்கு ஒரு கலவரம் நடந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் யார் பொறுப்பேற்கிறது? காவல்துறை தானே அலையணும். ரிப்போர்ட் யார் போடுவாங்க? அரசியல்வாதிகள் எல்லாம், பல அரசியல் விற்பனர்கள் கூட, பெரிய பெரிய அரசியல் ஞானிகள் கூட, காவல்துறை அனுமதி மறுக்குது அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தான் மறுக்கும். Annamalai அழகா அழகா சொன்னார். ஒரு இடத்துல 100 பேர் கூடுவீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் காவல்துறை தான் அதுக்கு பதில் சொல்லணும். இப்போ மதுரை மாநாடு மாதிரி ஒழுக்கமான இந்து முன்னணி நண்பர்கள் வருவாங்க, 4 லட்சம் பேர் கூடினாலும் கரெக்டாக சேரை தூக்கி அப்படி அடுக்கி வச்சுட்டு போவாங்கன்னா பரவாயில்ல, இது என்ன மாதிரி கூட்டம் வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெரிய பெரிய அரசியல் ஞானிகள் எல்லாம் சதினங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவர் வருவார், வார நாள்லலாம் வரமாட்டாரான்னு கேட்குறாங்க. இது அபத்தமான வாதம். அதாவது எனக்கு என்னுடைய மக்கள் என்னை பார்ப்பதற்காக வர்றாங்கன்னு தெரியும். வார நாளில் வேலையை விட்டுட்டு அவங்க வர்றதுங்கிறது நாட்டுக்கும் நல்லதில்லை, அவங்க வேலை செய்கிறதுக்கும் நல்லதில்லை, எனக்கும் நல்லதில்லை. இந்த மாதிரி 4 வாட்டி வருவான், 5வது வாட்டி வரமாட்டான் இல்லையா? யார் நாமளும் மாநாடு எத்தனையோ மாநாடு போட்டாகணும். 4 வாட்டி வருவான் ஏதோ நிர்பந்தத்தில், அப்புறம் அவன் வரமாட்டான். சனி ஞாயிறுங்கிறது அவனுக்கு விடுமுறை நாள், அல்லது சனிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே அவன் கிளம்பி வரலாம். அந்த மாதிரி விடுமுறை நாளில் என்னை வந்து பார்த்துட்டு போகட்டும், நானும் அவங்களே அந்த மாதிரி பார்க்குறேன். இது நேர்மையான அணுகுமுறை, நான் அதை வந்து குறை சொல்ல மாட்டேன். இப்போது அரசியலே ஒரு சனி ஞாயிறு தான் பண்ணுவேன், மற்ற நாள்லாம் நான் வேறு வேலையை பார்ப்பேன்னு சொன்னால் அது குதர்க்கமான வாதம், தப்பு, நான் வந்து சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் சொல்கிறது வந்து மீட்டிங் தானே, அது அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. யாரை யார் சந்திக்க போகிறாங்க? விஜய் அவருடைய தொண்டர்களை சந்திக்க போகிறார், தொண்டர்கள் அவருடைய விஜயை சந்திக்க போகிறாங்க.
சனி ஞாயிறுனா லீவ் நாள், ஜாலியாக வந்துட்டு போகலாம். அந்த அடிப்படையில் அவர் கேட்குறாரு. தவிர ஞாயிற்றுக்கிழமைக்கும் விஜய்க்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். சும்மா வந்து விளையாட்டுத்தனமாக வெள்ளிக்கிழமை ராமசாமிங்கிற மாதிரி சனிக்கிழமை விஜய்லாம் பட்டம் கொடுக்கறது நல்லா இல்லை.
இல்ல சார், இப்போ அதிமுக பிரச்சாரம் பண்ணாலும் தினந்தோறும் வந்துட்டு பிரச்சாரம் போயிட்டு தான் இருக்கு. மக்கள் அலைகள் ஒரு பக்கம் வந்து கொண்டு தான் இருக்கு. ஆனா வந்துட்டு இவரு ஏன் செலக்டிவா இந்த நாட்களை மட்டும் எடுக்கணும் சார்?
இது பாருங்க, அவர் வந்து ரோட் ஷோங்கிற அடிப்படையில் போறாரு. எடப்பாடி வந்து முழு நேர அரசியல்வாதி. அவர் வந்து ரொம்ப வருடமாக அரசியலில் இருக்கார். எடப்பாடி ஐயா ரொம்ப வருஷமாக அரசியலில் இருக்காரு. தன்னுடைய வேலை, தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய வணிகத்துக்கெல்லாம் அந்தந்த இடத்துல கரெக்டான ஆளை போட்டு பார்த்து தன்னுடைய வேலையை செய்கிறாரு. அவர் கடந்து வர்றாரு. ஆனால் இவர் வந்து இவ்வளவு நாளாக அரசியலுக்குள்ளே வரலை, இப்போ தான் வந்திருக்காரு. ஒவ்வொன்றும் பார்க்கும்போது புதுசாக இருக்குது. சிலதெல்லாம் அவர் கேள்விப்படும்போது புதுசாக இருக்கும். பஸ்ஸுக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுக்குறேன், மீதி 10,000 நீ போட்டுக்கணும்னு சொல்கிறாங்களாமா. இந்த செயலாளர் பதவிக்கெலாம் 4 லட்சம் 3 லட்சம் கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு புதுசாக இருக்கும். நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே எப்படி கேட்குறாங்க. ஸோ இதை அவர் கற்றுக்கிட்டு வரணும். அதை நீங்கள் வந்து குறை சொல்லக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவரால் களத்தில் இறங்கி அரசியல் செய்ய முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. அவர் களத்தில் இறங்கி அரசியல் செய்வதற்கு சாத்தியமே கிடையாது. ஜெயலலிதா அம்மா மிகப்பெரிய நடிகை. ஜெயலலிதா அம்மாக்குன்னு ஒரு கிரேஸு, 3 ஜெனரேஷன் கிரேஸ் இருந்தது. அதாவது அவங்க 77 80 அந்த ரேஞ்சிலெல்லாம் அரசியல் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கும் போது 86க்கு அப்புறம் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு 60 வயசுலேயும் ரசிகர்கள் இருந்தாங்க, 50லையும் இருந்தாங்க, 40லையும் இருந்தாங்க, 30லையும் இருந்தாங்க அந்த காலகட்டம் வரைக்கும். அப்போ அவங்களால மேடைக்கு போக முடிஞ்சது. ஜெயலலிதா அம்மா பாட்டு பாடி வாஜ்பாய் என்னை கவுத்துட்டீங்களே கவுத்துட்டீங்களே வாஜ்பாய் பாட்டிங்கன்னு சொல்லி அந்த போடியம்ல தாளம் தட்டி மீட்டிங் பேசினதெல்லாம் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அவங்க களத்தில் இறங்கி அவங்களால வர முடியும், பெண்ணுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம். பட் விஜய்க்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் வந்தாருன்னா பவுன்சர் அரசியல் தான் பண்ணி ஆகணும், வேற வழியே கிடையாது. கண்டிப்பா அவரால் வந்து ரஜினிகாந்த் மாதிரி எந்த மேக்கப்பும் இல்லாம ரொம்ப சாதாரணமா, நீங்க பாக்குறீங்களே ரஜினிகாந்த் கடந்த ஒரு 40 வருஷமா பாக்குறீங்களே, திரையில பாக்குறதுக்கும் நேரா பாக்குறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த ரஜினி தான் மேக்கப் போட்டுட்டு இப்படி வரேங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறது அவருக்கு தெரிஞ்ச அழகா வராரு இல்லையா? அந்த அளவுக்கு நேர்மையாலாம் விஜயால வர முடியாது. களத்துல இறங்கி அரசியல்லாம் செய்யவே முடியாது. அதுக்காக களத்துல இறங்கி அரசியல்னா ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அந்த இடத்துக்கு வரணும்னு தான் நீங்கள் எதிர்பார்க்கணுமே ஒழிய அந்த வயலில் இறங்கி அந்த சேத்துல அதெல்லாம் முட்டாள்தனமாக ஸ்டாலின் ஐயா தான் அந்த ஷூட்டிங் அரசியல்லாம் செய்வார். அதெல்லாம் விஜய் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. பட் எங்கே போனாலும் அவருக்கு கிரேஸ் இருக்கும். எவ்வளவு நாளைக்கு ஒத்தையில நின்றாருன்னா 10% தெரிஞ்சிருச்சுன்னா இன்னும் 2 தேர்தல், விஜயகாந்துக்கு 3 தேர்தலுக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. நல்ல வேலையா 2011 அவர் டக்குன்னு அலையன்ஸுக்குள்ள வந்துட்டாரு. பட் வீட்டில் சரியில்லை, அதிமுகவை முறைச்சாரு, அதுக்கப்புறம் ஒரு வழி ஆயிட்டார். அப்போ என்ன வாய்ப்புகள் வந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஒரு தேர்தலுக்கும் 500 கோடியோ 600 கோடியோ கிடச்சிருந்தால் கிடச்சதை தவிர வேறு எதுவும் இல்லை. அது கூட அவருக்கு பணம் தேவைப்படாது, யாருக்கு தேவைப்பட்டதோ அவங்களுக்கு கிடச்சிருக்கும். பட் விஜயோட எதிர்காலம்ங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் தேர்தல் அவர் கூட்டணி இல்லாமல் போனாருன்னா அதோட முடிஞ்சு போயிடும். பார்க்குறவங்க பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கேஷுவலாக ஆகிடும். எம்ஜிஆர் மாதிரி எப்போ பார்த்தாலும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான வாஞ்சை விஜய் கிட்ட இன்னும் வரல. அதுக்காக அவரை நீங்கள் சனிக்கிழமை அரசியல்வாதி அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் தேர்தல்லே அவருக்கு யார் ஓட்டு போடுறாங்கங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும்.
சார், இது வரைக்கும் 2 மாநில மாநாடு நடத்தி முடிச்சிருக்காரு. அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிட்டு இருக்கு. இன்னும் தேர்தலுக்கு ஒரு 6 மாசம் இருக்கக்கூடிய நேரத்துல இன்னமும் அவருக்கு ஆதரவுன்றது யாருமே கொடுக்காம இருக்காங்க. என்ன காரணம்?
அவர் முதலமைச்சர் நான் தாங்கிறத சொல்றாரு. அதிமுகவோட நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க, கடைசி நிமிஷத்துல அதிமுக விஜய் ஒரு கூட்டணின்னு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்கு. அரசியல் எது வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். பட் விஜய் கிட்ட காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திமுகவை அனுப்பி வைத்து நீ போ, நாங்கள் ஒரு 190 சீட்டில் நிற்கிறோம், எப்படியும் பணத்தை கொடுத்து தான் நிற்க போகிறோம், உனக்கு பணம் கொடுக்கறத விட நான் எனக்கே பணம் கொடுத்துக்கிறேன், நீ முதல்ல விஜயோட போ அப்படின்னு சொல்லிருந்தா அப்போ யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவருமே ஜனநாயகம் படம் வர்ற வரைக்கும் எதுவும் டிசைட் பண்ணாமல் இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த டெசிஷன் வந்து அக்டோபரில் நவம்பரில் வருதா, தீபாவளிக்கு வருதுன்னு நினைக்கிறேன், அல்லது ஜனவரி வருதான்னு தெரியல. ஜனவரினா அது வரைக்கும் அவர் வந்து கொக்கி போட்டுட்டு தான் இருக்க போறாரு. அவரோட இவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்கங்கிற தகவல் வந்து ஒரு மாசத்துக்குள்ள தமிழ்நாடு பூரா போயிடும். பிரிஞ்சிட்டாங்கிற தகவல் தான் பிரச்சனை வரும். அதனால தான் அவர் அமைதியாக இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் கூட்டணி விஷயத்துல விஜய் தப்பு பண்ணால் எதிர்காலம் விஜயகாந்த் மாதிரி தான் ஆகும், வேற எதுவும் வழி இல்லை.
தூய்மை பணியாளர்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ச்சியாக நடைபெற்று தான் வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு தீர்வே இல்லாமல் இருக்கு. என்ன காரணம் சார்?
பல முறை நான் பேசிட்டேன், இது நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்தீங்க இந்த மாதிரி பண்ணுவேன்னு, நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க, அவங்க ஏமாந்து போகிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து அதை ப்ரைவேட்டுக்கு கொடுக்குறோம், இது ஏன் வந்து அரசாங்கம் செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறதா இருந்தால் ப்ரைவேட்டுக்கு கொடுத்தாலும் இவங்க தானே வேலை செய்ய போகிறாங்க. நானா என்னுடைய டிஷர்ட்டை எடுத்து வச்சுட்டு அங்கே போய் வேலை செய்ய போகிறேன், அல்லது நீங்கள் போக போகிறீங்களா? இல்லை, ஏற்கனவே செய்து கொண்டிருப்பவர்களை தான் வேலைக்கு எடுப்பாங்க. அந்த திறமை இருந்தால் தானே எடுப்பாங்க. ஸோ இது எதுக்காக தேவையில்லாமல் இதை வந்து அசிங்கமாகவோ பார்க்கணும் அப்படிங்கிறது தப்பு. நீதிமன்றம் இந்த விஷயத்தில் தலையிடணும். சும்மா வந்து அந்த போராட்டம் நடத்துறதை தடுத்து அல்லது அவங்களெல்லாம் காலி பண்ணணும், கைது பண்ணணும்னுலாம் நீதிமன்றம் சொல்லக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. ஓகே, திமுகவால் இந்த இடஒதுக்கீடு கதையை சொல்லி கொஞ்சம் நீதிபதிகள் வந்திருப்பாங்க, அவங்க எதையா பேசுனாங்கன்னா நாம பொறுப்பு இல்லை. ஆனால் தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அப்படித்தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். ஆசிரியர் விஷயத்தில் நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்கள் தான் பதில் சொல்லணும். சொல்லலை அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் தன்னை போல ஒரு முடிவு எடுக்கணும். ஏன் எடுக்காமல் இருக்குன்னு எனக்கு புரியல.
அதாவது ஜூனியர் விகடனில் ஒரு புகைப்படம் சார். சபரீசன் அவர்களும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் வந்து சந்திச்சதாக ஒரு செய்தி. எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், சபரீசன்கிறவர் மிகப்பெரிய முதலீட்டாளர், விண்வெளிக்கெல்லாம் போகிறார் அவர். சும்மா சாதாரண ஏதோ தொழிலாளின்னு நினச்சிடாதீங்க. ஏதோ தொழிலதிபர், உழைத்து மேலே வந்த சீனிவாசன், சங்கர் சிமெண்ட் சீனிவாசன், உழைத்து மேலே வந்த சில இவங்க இருக்காங்க இல்லையா, சென்னை சில்க்ஸ் ஓனர் இருக்கார், அல்லது போத்தீஸ் ஓனர் இருக்கார், அல்லது ஸ்ரீதர் வேம்பு இருக்கார், அப்படிலாம் நினைக்காதீங்க. அவர் மாப்பிள்ளையானார், பணக்காரரானார். கரெக்டாக புத்திசாலித்தனமாக உதயநிதி மாதிரி மாட்டிக்காம கரெக்டாக புத்திசாலித்தனமாக தன்னுடைய வேலையை செய்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ஓபிஎஸ் போய் பார்க்கலையா? ஓபிஎஸ் பார்த்து கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும் இல்லையா? ஒரு விளையாட்டு மைதானத்தில் போய் பார்த்தார் இல்லையா? ஸோ இதெல்லாம் காசு கொடுக்குறவங்க இடத்துல இருக்கார் sabareesan. பார்க்கத்தான் செய்வாங்க. ஒரு நன்றி இல்லாமையா போகும்? அன்னைக்கு ஏதோ ஒரு பணம் கொடுத்துருந்தா கூட வணக்கங்க நல்லா இருக்கீங்களான்னு நாளைக்கு இவர் தான் பணம் கொடுக்க போறாரு. ஏன்னா 1,50,000 கோடி, 30,000 ரெண்டு பேர்கிட்ட. தியாகராஜன் ஐயா சொன்னது எனக்கு தெரியாது. 5 வருடம்னா 1,50,000 கோடி இவங்க கிட்ட இருக்கு. அப்போ அதுக்கு மரியாதை கொடுக்காம எப்படி இருப்பாங்க? சசிகலா கிட்ட இருக்கிற காசுக்கே அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. அப்போ சபரீசன்லாம் எவ்வளோ பெரிய காசு வச்சிருப்பாரு?